தமிழகத்தின் பழம்பெரும் பேரரசுகளில் ஒன்றான பாண்டியர்கள் தங்களது நீண்ட கால ஆட்சியில் சிறப்பான நிர்வாக அமைப்பை ஏற்படுத்தியிருந்தனர். இன்றைய நவீன நிர்வாக அமைப்புகளுடன் ஒப்பிடும்போது சில வேறுபாடுகள் இருந்தாலும் பாண்டியர்களின் நிர்வாக முறை நவீன நிர்வாக கோட்பாடுகளின் பல அம்சங்களை உள்ளடக்கியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பாண்டியர்களின் நிர்வாக அமைப்பில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றிய பல வகையான அதிகாரிகள் இருந்தனர். அவர்களில் சில முக்கியமான அதிகாரிகள் மற்றும் அவர்களது பணிகள் பற்றி விரிவாக கல்வெட்டு கதையில் காண்போம். அரையர், இன்றைய மாவட்ட ஆட்சியர். இவர்கள் பாண்டிய நாட்டின் உள்ளூர் நிர்வாகத்திற்கு தலைமை தாங்கியவர்கள். தங்கள் பகுதியில் உள்ள குடிமக்களின் நலன், அறநிலையங்கள், நீதி நிர்வாகம் போன்றவற்றை கண்காணிப்பது இவர்களது முக்கிய பணி. நாடு வகை செய்வோர், இன்றைய நில அளவையாளர்கள். இவர்கள் நில அளவை செய்து நிலங்களின் எல்லைகளை நிர்ணயித்து வரைபடங்கள் தயாரிப்பவர்கள். வரியிலார், இன்றைய வருவாய் அதிகாரிகள். இவர்கள் மக்களிடமிருந்து வசூலிக்கப்படும் வரிகளை கணக்கிட்டு அரச கருவூலத்தில் செலுத்தும் பொறுப்பை வகித்தவர்கள். புரவு வரி திணைக்கள நாயகம், இவர் வருவாய்த்துறையின் தலைவர். அனைத்து வகையான வருவாய் தொடர்பான விவகாரங்களை கண்காணித்து வந்துள்ளார். திருமுகம் எழுதுபவர், இன்றைய தலைமை செயலாளர். அரசனின் ஆணைகளை எழுதி அதை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்பும் பணியை இவர்கள் செய்து வந்துள்ளனர். பாண்டியர்கள் வழங்கிய பட்டங்கள். பாண்டிய மன்னர்கள் தங்கள் பணியை சிறப்பாக செய்த அதிகாரிகளுக்கு பல்வேறு வகையான பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். இப்படிப்பட்ட பட்டங்கள் அதிகாரிகளின் மதிப்பை உயர்த்தி அவர்களது பணியில் மேலும் ஊக்கத்தை அளித்தன. பாண்டிய மன்னர்கள் வழங்கிய சில முக்கியமான பட்டங்கள் அரையன், போரையன், விசையரையன், தென்னவன், குருகுலராயன், காளிங்கராயன் முதலியனவாகும். காவிதி, ஏனாதி பட்டங்கள் பெற்ற அதிகாரிகளுக்கு பொற்பு, மோதிரம், இறையிலி நிலம் போன்ற பரிசுகள் வழங்கப்பட்டன. இது போன்ற சிறப்பான நிர்வாக அமைப்பு இருந்ததாலேயே பாண்டியர்கள் நீண்ட காலம் தங்கள் ஆட்சியை தொடர முடிந்தது. மேலும் இது போன்ற நம் முன்னோர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள கல்வெட்டு கதையை பின்தொடரவும்.